வணக்கம். ரோட்டரிங்கிற நிறுவனம் வந்து 100 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருது. இது ரோட்டரி மூலம் நாங்கள் பல சேவைகள் உலக அளவில் செஞ்சுட்டு வரோம். அது ரொம்ப முக்கியமான சேவையில் ஒன்று போலியோ ஒழிப்பு. அதை தவிர பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, நோயுற்றவர்களுக்கு இந்த மாதிரி பல சேவைகள் செய்துட்டு வரோம். அந்த மாதிரி செய்யற சேவையில ஒரு சேவை வந்து இந்த ஊனமுற்றவர்களுக்கு கால் வந்து வழங்குறது. கால் இழந்த ஒரு சுகராலேயோ அல்லது வந்து ஆக்சிடென்ட்லயோ காலை இழந்தவர்களுக்கு ஜெய்ப்பூர் கால் கொடுக்கறது வந்து நாங்க வந்து ஒரு சேவையா செஞ்சுட்டு வரோம். இந்த வருடம் வந்து குளோபல் கிராண்ட் அப்படின்னு சொல்லி உலகளாவிய ப்ராஜெக்ட் ஒன்று, அதுல 500 கால்கள் வந்து கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கும் அலாட் ஆயிருக்கு. அது ரோட்டரி கிளப் ஆஃப் ட்ரிச்சூருங்கிறவங்க, ரோட்டரி கிளப் ஆஃப் UK Jaipur லிம்ஸ்னு ஒரு கிளப் இருக்கு, அவங்களோட இணைந்து இதை செய்யறாங்க. அதுல கோயம்புத்தூருக்கு ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூருக்கு அதுக்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. 100 கால்கள் கால் இழந்தவர்களுக்கு கொடுக்கறதுக்கான ப்ராஜெக்ட் இது. இது மூணாவது செஷன். இது ஏற்கனவே 2 கேம்ப் கண்டக்ட் பண்ணிட்டோம். இது மூணாவது கேம்ப். இது இந்த கேம்போட சேர்த்து 105 கால்கள் வந்து நாங்க வந்து கால் இழந்தவர்களுக்கு கொடுக்குறோம். இது மூலம் வந்து நிறைய பேருக்கு ஒரு ஊக்கம், அவங்க வாழ்க்கையில பழைய நிலைப்படி அவங்க வந்து நடந்து செல்வதற்கு ஒரு தன்னம்பிக்கை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு. ரோட்டரி இந்த மாதிரி பல செயல்கள் செய்து இதுல இதுவும் ஒரு செயல். நன்றி. இந்த ப்ராஜெக்ட் பேரு வாக் எகைன். இதுல என்ன பண்றோம்னா, கால் இழந்த நண்பர்களுக்கு அவங்களுக்கு வந்து நாங்க வந்து ஃபர்ஸ்ட் முதல்ல ஒரு வந்து கேம்ப், மெஷர்மெண்ட் கேம்ப் நடத்துறோம். அதுல அவங்க கால்களுக்கான மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு ஒரு 15-20 நாட்கள்ல அவங்களுக்கு கால் ரெடி பண்ணி திருப்பி வந்து டிஸ்ட்ரிபியூஷன் கேம்ப்னு ஒன்று நடத்துறோம். அதுல அவங்களுக்கு அந்த கால்களை மாட்டி அவங்கள நடப்பதற்கு பயிற்சி தரோம். அதுக்கான உரிய டாக்டர்கள் இருக்காங்க, அவங்க வந்து நடப்பதற்கான பயிற்சிகள் தராங்க. அவங்க அதுல நடக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஒரு நாங்க அதுக்கான ஒரு செட்டப் வச்சிருக்கோம். அதுல அவங்க நடந்து பழகின பிறகு அவங்க வந்து நாங்க வந்து அவங்களுக்கு அதுக்கப்புறமும் அந்த காலில் ஏதாவது இழப்பு, ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டா அதுக்கு ஒரு கான்டாக்ட் நம்பர் வச்சிருக்கோம். அவங்க அது தொடர்பு கொண்டாங்கன்னா அவங்களுக்கு தொடர்ந்து அவங்க வந்து உதவி செய்வாங்க. நன்றி.